என்பதை அறியாமலேயே போய்விடுகிற சூழல் இன்று இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் எத்தனையோ மாணவர்கள் படிக்க முடியாமல் பாதியிலேயே இடை நிற்கின்ற சூழலையும் நாம் பல நாடுகளில் பார்க்க முடிகிறது. தெரிந்து கொள்வதற்கும் வாய்ப்புகள் மிகவும் குறைவு என்பதை உணர வேண்டும். பள்ளியிலே வருகிற போது உணர்வுகள் எல்லாம் பகிர்வ பரிமாறப்படுகின்றன. அவன் தன்னை தளர்த்திக் கொள்கிறான். ஆனது அவனுக்கு அறிவின் தேடலை விசாலப்படுத்துவதும் கல்விக்கூடம்தான். ஒருவன் கல்விக்கூடத்திலே இல்லாமல் தனியாக படிக்கிற போது பாடத்திலே நிபுணத்துவம் பெறலாம். ஆனால் அதை தாண்டிய பலவற்றை அறிவதற்கும் படிப்பதற்கும் கற்றுக்கொள்வதற்குமான வாய்ப்புகளை பள்ளிக்கூடம் தான் தருகிறது. ஏனென்றால் நாம் படிப்பதையும் ரசித்து ருசித்து படிக்க முடியும். எந்த செயலை செய்தாலும் விளையாட்டை செய்கிற போது நாம் அதிலே கரைந்து விடவிடும். சாப்பாட்டை உண்ணுகிற போது அதை முழுமையாக ரசித்து சாப்பிட வேண்டும். நாம் நடக்கிற போது ஒவ்வொரு அடியையும் விழிப்புணர்வோடு எடுத்து வைக்க வேண்டும். தலைவர் திரு தங்கவேல் அவர்களே, இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கின்ற மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திரு ராஜேஷ் கண்ணன் அவர்களே, மாவட்ட கல்வி அலுவலர் அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கின்ற திரு திருமதி ஸ்வர்ணாம்பிகை, திரு ஆறுமுகம், திரு சண்முகம், திரு வெங்கடேஸ்வரன், திரு அசோகன், திரு தெய்வண்ணன் ஆகிய நண்பர்களே, அரங்கத்தில் அமர்ந்திருக்கின்ற பெரியோர்களே, பெற்றோரே, இந்த கல்வி நிறுவனத்தில் படிக்கின்ற மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்திருக்கின்ற பெற்றோரையும் கருத்தில் கொண்டு ஆண்டறிக்கையை அனைவருக்கும் புரியும்படி தமிழில் வாசித்ததற்காக நான் உங்களுடைய கல்வி நிறுவனத்தின் தலைவரை மனமாற பாராட்டுகிறேன். ஏனென்றால் பல கல்வி நிறுவனங்களுக்கு செல்லுகிற போது ஆண்டறிக்கையை ஆங்கிலத்தில் மிகவும் ஒயிலாக படிக்கிற போது என்ன வாசிக்கிறார்கள் என்பதே புரியாமல் பலர் அதை கிரகிக்க முடியாமல் தடுமாறுவது உண்டு. அனைவருக்கும் தெரிந்த மொழியில் ஆண்டறிக்கையை எளிமையாகவும் தெளிவாகவும் வாசித்ததற்காக அவரை பாராட்டுவதோடு இந்த நடைமுறையை அனைத்து நிகழ்வுகளிலும் கடைபிடிப்பது நல்லது என்கின்ற என்னுடைய கருத்தை இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். நாம் படிக்கிற ஊடகம் ஆங்கிலமாக இருந்தாலும் தேவைக்கு ஏற்ப அந்த ஆங்கிலத்தை பயன்படுத்துவதுதான் நம்முடைய கடமையாக இருக்க வேண்டும். அந்நிய மொழியில் நம்முடைய தாய்மொழி அடித்துச் செல்லப்படுவதை ஒருபோதும் அனுமதிக்கக்கூடாது என்பது என்னுடைய கருத்து. இன்னும் சொல்லப்போனால், ஆங்கிலம் என்கிற வெளிநாட்டு குடையை மழை பொழிகிற போது விரித்து கொள்ள வேண்டும். மற்ற நேரங்களில் நாம் தமிழ் கூரையின் அடியில்தான் தங்க வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ ஸோ அப்படியே பிக்சர் அண்ட் பிக்சர்
இங்கே பெற்றோரும் மற்றோரும் குழந்தைகளும் கூடியிருப்பது பரிசுகளை வாங்குவதற்காகவும் கலை நிகழ்ச்சிகளை கண்டு களிப்பதற்காகவும்.
ஆ ஸோ லோகோ தெரியுமா?
இந்த ஒரு நாள் மாணவர்களுக்கான நாள், இது ஆசிரியர்களுக்கான நாள் அல்ல, அல்லது அரங்கத்தில் உரையாற்றுவதற்கான நாளும் அல்ல. ஆனால் ஆண்டு விழா உரை என்கின்ற காரணத்தால் சில கருத்துக்களை நான் இங்கே தெரிவிக்க விரும்புகிறேன். ஸ்கூல் என்கிற சொல் கிரேக்கத்திலிருந்து வந்தது. அந்த சொல்லுக்கு பொருள் யார் ஓய்வாக இருக்கிறார்களோ அவர்களுக்கான இடம் என்பதுதான் மூலப்பொருள். கிரேக்கத்திலே ஒரு காலத்தில் வசதி மிக்கவர்களும் பணியில்லாதவர்களும் ஓய்வாக இருப்பவர்களும் சென்று தங்கள் பொழுதை கழிப்பதற்காக ஏற்பட்ட இடம்தான் பள்ளி என்பது.
கை தட்டுவோம்.
அங்கே சென்று அவர்கள் விவாதங்கள் எல்லாம் மேற்கொள்வார்கள். நாளடைவில் அது விவாதங்கள் நடக்கிற இடமாக, கற்கிற இடமாக மாறிப்போனது. அந்த கிரேக்க பதத்திலிருந்து பிரெஞ்சு மொழியில் ஸ்கூல் என்பது மருவி இறுதியில் ஆங்கிலத்திற்கு அந்த பதம் ஏற்பட்டது.
கேன்னு இருக்கு பாரு.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே பள்ளிகள் நிறுவப்பட்டு அதிலே மாணவர்கள் கலந்து கொண்டு தங்களுடைய கல்வியை மேற்கொண்டார்கள்.
ஒயிட் பேலன்ஸ் இருக்கு பாரு, டபிள்யூ.
அது மட்டுமில்லாமல் திருக்கோயில்களில் கூட கல்வி விசாரம் வெகுவாக நடைபெற்றதை நாம் இலக்கியங்களிலிருந்தும் கல்வெட்டுகளிலிருந்தும் வாசிக்க முடிகிறது.
இது ரெட்டு
இந்தியாவிலே புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்கள் இருந்ததை நாம் படிக்கிறோம்.
வேணா மேலே வச்சுக்கோ.
அதை போலவே கிரேக்கத்திலும் பெரிய பெரிய ஞானிகள் எல்லாம் பள்ளிக்கூடங்களை நிறுவி அதில் மாணவர்களை இணைத்து சீடர்களை சேர்த்து அவர்களுக்கு கல்வியை புகட்டி வந்தார்கள் என்பது தெரிகிறது. கல்வி என்பது ஒரு மனிதனை முழுமையாக்குகிற வழிமுறை. அவனுக்கு பண்புகளை கற்றுத் தருவதோடு அறிவையும் வளர்ப்பதற்கான சாளரங்களை திறந்து வைத்து அவர்கள் முழுமை பெற்ற மனிதர்களாக ஆவதற்கு கல்வி மிகவும் உதவியாக இருக்கிறது. ஒரு கல்விக்கூடத்திற்கு செல்லாவிட்டால் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையின் நோக்கம் என்ன என்பதை அறியாமலேயே போய்விடுகிற சூழல் இன்று இருக்கிறது.
இன்னும் சொல்ல போனால் எத்தனையோ மாணவர்கள் படிக்க முடியாமல் பாதியிலேயே இடை நிற்கின்ற சூழலையும் நாம் பல நாடுகளில் பார்க்க முடிகிறது. பள்ளியிலே படித்துக் கொண்டிருந்து பிறகு வறுமையின் காரணமாக, சூழலின் காரணமாக படிப்பை தொடர முடியாமல் தங்களுடைய குழந்தைத்தனத்தை இழந்து எங்கேயோ குழந்தை தொழிலாளர்களாக அவர்கள் பணியாற்றுவதை பார்க்கிறோம். அந்த வகையில் பள்ளிக்கூடம் வருவது என்பது கல்விக்காக மட்டுமல்ல, மற்றவர்களோடு கலந்து பேசுவதற்காக, விளையாடுவதற்காக, மகிழ்வதற்காக, உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதற்காக, ஆசிரியர்களிடமிருந்து கற்றுக்கொள்வதற்காக, மற்றவர்களை பார்த்து அவர்களிடமிருந்து இனிய பண்புகளை எல்லாம் ஒற்றிக்கொள்வதற்காக கல்விக்கூடம் என்பது மிகப்பெரிய வாய்ப்பு. இன்னும் சொல்ல போனால் இந்த கல்விக்கூடத்திலே படிக்கிற நீங்கள் ஒவ்வொரு நாளும் நன்றியுணர்வோடு இருக்க வேண்டும். ஏனென்றால் இத்தகைய வாய்ப்பு மறுக்கப்பட்ட எத்தனையோ குழந்தைகள் உலகத்திலே இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கல்விக்கூடம் ஒரு மாணவனுடைய வாழ்க்கையிலே என்ன செய்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். முதலாவதாக அவனுக்கு கட்டுப்பாட்டை கற்றுத் தருகிறது. ஒருவேளை கல்விக்கூடத்திற்கு வராமல் இருந்தால் ஆறு மணிக்கு எழ வேண்டும், தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும், நம்மை ஒழுங்குபடுத்திக் கொண்டு நாம் படிப்பதற்காக செல்ல வேண்டும், இந்த நேரத்தில் உணவு உண்ண வேண்டும், இந்த நேரத்தில் தூங்க வேண்டும் என்கின்ற அந்த சுய கட்டுப்பாடு ஒரு மாணவனுக்கு வராமலேயே போய்விடும். இன்று மின்னணு சாதனங்களின் மூலமாக வீட்டிலேயே இருந்து படிப்பதற்கான வசதிகள் எல்லாம் வந்துவிட்டன. ஆனால் அப்படி படிக்கிற போது ஒரு மாணவன் நிச்சயமாக மற்ற மாணவர்களோடு உறவாடுவதற்கும் கலந்து பேசுவதற்கும் அவரிடமிருந்து கற்றுக்கொள்வதற்கும் ஆசிரியர்களிடமிருந்து தெரிந்து கொள்வதற்கும் வாய்ப்புகள் மிகவும் குறைவு என்பதை உணர வேண்டும். பள்ளியிலே வருகிற போது உணர்வுகள் எல்லாம் பகிர்வ பரிமாறப்படுகின்றன. அவன் தன்னை தளர்த்திக் கொள்கிறான், விளையாடுகிறான், மற்ற மாணவர்களோடு பேசுகிற போது உற்சாகம் பெறுகிறான். இத்தகைய வாய்ப்புகளை வீட்டிலிருந்தே படிக்கிற போது ஒரு மாணவன் ஒருபோதும் அடைய முடியாது. அந்த சுய கட்டுப்பாட்டை அவனுக்குள் விதைப்பது கல்விக்கூடம்தான். இரண்டாவதாக, தனிப்பட்ட முறையிலே நாம் எதை தேட வேண்டும் என்பதற்கான வெளிச்சத்தை அளிப்பது கல்விக்கூடம்தான். ஒரு கல்விக்கூடத்தில் ஒரு மாணவன் இணைகிற போது என்னுடைய திறமை என்ன, என்னுடைய ஆற்றல் என்ன, எதை நோக்கி நாம் செல்லலாம் என்பது புரியாமல் இருக்கிற போது ஆசிரியர்கள் கையை பிடித்து உன்னுடைய வாழ்க்கையில் இது உனக்கு மிகவும் உபயோகமாக இருக்கும், உன்னிடம் இந்த திறமை இருக்கிறது, ஆற்றல் இருக்கிறது, நீ தேடினால் வெற்றி பெறுவாய் என்று எதை தேட வேண்டும் என்பதை கற்றுத்தருகிற இடமாக கல்விக்கூடம் இருக்கிறது. மூன்றாவதாக சமூக ஊடாடல், மற்றவர்களோடு எப்படி பழகுவது, எப்படி பேசுவது, எப்படி அமர்வது, எந்த இடத்திலே நாம் உரையாற்றுவது, என்ன பழக்கத்தை மேற்கொள்வது என்று துணிச்சலாக விழிகளுக்கு விழி பார்த்து பேசுவதற்கு, நிமிர்ந்து நிற்பதற்கு, தன்னம்பிக்கையோடு உரையாடுவதற்கு கல்விக்கூடத்தில் தான் ஒரு மனிதன் கற்றுக்கொள்கிறான். நான்காவதாக அவனுடைய ஒழுக்கத்தை கட்டமைக்கின்ற பணியை கல்விக்கூடம் செய்கிறது. கல்விக்கூடத்திலே ஒரு மாணவன் இணைந்தால் அவன் என்னென்ன பழக்கங்களை மேற்கொள்ள வேண்டும் என்பதை அந்த பள்ளியின் ஆசிரியர்கள் அவர்களுக்கு கற்றுத்தருகிறார்கள். எப்படி அமர்வது என்பதிலிருந்து எப்படி உண்பது என்கிறவரை அத்தனை பண்பு நலன்களையும் ஒருவர் உறிஞ்சிக் கொள்வது என்பது அந்த கல்விக்கூடத்தில் தான் என்பதை நாம் பார்க்கிற போது அவனுடைய ஒழுக்கத்தை கட்டமைக்கின்ற இடமாக அந்த கல்விக்கூடம் இருக்கிறது. அடுத்தது முக்கியமானது, அவனுக்கு அறிவின் தேடலை விசாலப்படுத்துவதும் கல்விக்கூடம்தான். ஒருவன் கல்விக்கூடத்திலே இல்லாமல் தனியாக படிக்கிற போது பாடத்திலே நிபுணத்துவம் பெறலாம். ஆனால் அதை தாண்டிய பலவற்றை அறிவதற்கும் படிப்பதற்கும் கற்றுக்கொள்வதற்குமான வாய்ப்புகளை பள்ளிக்கூடம் தான் தருகிறது. ஏனென்றால் சக மாணவர்களை பார்த்து அவர்கள் வாசிக்கிற புத்தகங்களை, அவர்கள் வாசிக்கின்ற நாவல்களை, அவர்கள் தேடுகின்ற பலவற்றை அவனும் தேட முற்படுகிறான். அவர்களிடமிருந்து அவன் உற்சாகம் பெறுகிறான், ஊக்கம் பெறுகிறான். அவற்றையெல்லாம் அவன் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று முனைகிறான். அதனால் அவனுடைய அறிவு விருதியாவதை நாம் பார்க்கிறோம். தனிப்பட்ட வளர்ச்சியும் பள்ளிக்கூடத்தில் தான் நிகழ்கிறது. இங்கே ஆண்டறிக்கையை வாசிக்கிற போது மாணவர்கள் என்னென்ன களங்களிலெல்லாம் மின்னினார்கள் என்பதை உங்களுடைய தலைவர் இங்கே எடுத்து சொன்னார். ஒரு மாணவன் கல்வியில் மட்டுமல்ல, விளையாட்டிலே மின்னுவதற்கு, பேச்சிலே மின்னுவதற்கு, ஓவியத்தை வளர்த்துக் கொள்வதற்கு, நாட்டியத்தை பயில்வதற்கு, மற்ற திறன்களை எல்லாம் மேம்படுத்திக் கொள்வதற்கு கல்விக்கூடம்தான் வாய்ப்பளிக்கிறது. கல்விக்கூடம் இல்லாவிட்டால் அவன் தன்னுடைய படிப்பிலே விற்பன்னராக இருக்க முடியும். ஆனால் அது மிகவும் பலவீனமான ஒரு முருங்கையைப் போல இருக்க முடியுமே தவிர பலமான ஒரு மூங்கிலை போல திண்ணிய தோள்களை பெற்று வாழ்க்கையிலே போராடுகிற குணத்தை அவனுக்கு கற்றுத்தராது. அந்த வகையில் அது முக்கியமான ஒரு சாதனமாக இருக்கிறது.
அடுத்ததாக கற்றுக்கொள்கிற சூழல் கல்விக்கூடத்தில் தான் நிகழ்கிறது. தனியாக ஒருவன் கற்கிற போது சலிப்படைந்து விடுகிறான். சில நேரங்களில் அவனுக்கு அலுப்பு வந்து விடுகிறது, உற்சாகம் இழந்து விடுகிறான். தொடக்கத்திலே இருக்கிற ஆர்வம் மங்க ஆரம்பித்து விடுகிறது. ஆனால் கற்கிற சூழலிலே இருக்கிற போது ஒருவருடைய உற்சாகம் சற்று குறைந்தால் கூட அடுத்தவர்களிடமிருந்து அந்த ஆர்வம் பற்றி கொண்டு அவன் தேட முற்படுகிறான். அதனால் அவன் முன்னேற முயற்சி செய்கிறான். அடுத்த முக்கியமான ஒன்று, ஒருமித்த வளர்ச்சி என்பது பள்ளிக்கூடத்தில் தான் சாத்தியம். தனியாக படிக்கிற போது அவன் என்னதான் மின்னணு சாதனத்தில் பலவற்றையும் கற்றுக்கொண்டாலும், அதிகமாக கற்றுக்கொண்டாலும் ஒருமித்த வளர்ச்சி என்பது அவன் தனியாக படிக்கிற போது சாத்தியம் இல்லை என்பதை உணர வேண்டும். அடுத்து முக்கியமானது, யாரோடு எப்படி பழகி நட்பை சம்பாதித்துக் கொள்ள வேண்டும் என்பதை கல்விக்கூடங்கள் தான் கற்றுத் தருகின்றன. கல்விக்கூடத்தை தாண்டி வெளியே சென்றால் நட்பை ஏற்படுத்திக் கொள்வதற்கு அந்த கல்விக்கூடம் ஒரு அடித்தளமாக இருக்கிறது. அடுத்தது முக்கியமானது, சுற்றுச்சூழலை பற்றிய புரிதலை கல்விக்கூடம் தான் ஒருவனுக்கு ஏற்படுத்துகிறது. இந்த பத்து காரணங்களின் அடிப்படையில் கல்விக்கூடம் ஒரு மனிதனை முழுமையானதாக ஆக்குகிறது என்பதை நாம் உணர வேண்டும். இன்று இருக்கிற மாணவர்கள் எப்படிப்பட்ட பிரச்சனைகளை எதிர்கொள்கிறார்கள் என்பதை சிந்திக்க வேண்டும். முதலாவதாக கல்வியின் அழுத்தம். நான் இங்கே வருவதற்கு முன்பாக மேல்நிலை வகுப்பு மாணவர்களோடு சிறிது நேரம் உரையாடிவிட்டுத்தான் இங்கே வந்தேன். அவர்கள் என்னிடம் பல கருத்துக்களை தெரிவித்தார்கள். அதில் முதலாவதாக, நாங்கள் எப்படி இவ்வளவு பாடத்தை படிக்க வேண்டும், அட்டவணை போட்டால் கூட எங்களால் சாத்தியமாகாமல் போய்விடுகிறது என்று சொன்னார்கள். எனவே கல்வியின் அழுத்தம் இன்றைய மாணவர்களை அதிகமாக தாக்கத்திற்கு உள்ளாகிறது. இரண்டாவது, பெற்றோர் மிகவும் அவா மிகுந்தவர்களாக இருக்கிறார்கள். தங்கள் மாணவர்களை எப்படியாவது மேதாவி ஆக்கிவிட வேண்டும் என்கிற எண்ணம் அவர்களுக்குள் இருக்கிறது. அவர்கள் கொடுக்கிற அழுத்தத்திலும் மாணவர்கள் பல நேரங்களில் தடுமாறுகிறார்கள். சம வயதினருடைய சூழலும் அவர்களுக்கு ஒரு அழுத்தமாக இருக்கிறது. இத்தகைய சூழலில் கல்வி பெறுகிற மாணவர்களை நாம் அந்த கல்வியின் அழுத்தத்திலிருந்து விடுவிக்க வேண்டியதாக இருக்கிறது. இங்கே பல மாணவர்கள் என்னிடம் கேட்ட ஒரு கேள்வி, எங்களுக்கு கவனக்குவிப்பு சாத்தியமில்லாமல் இருக்கிறது, என்ன செய்வது என்று கேட்டார்கள். அவர்களுக்கு நான் சொன்னது, நீங்கள் ஒரு அறையை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள், ஓர் இடத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். அந்த இடத்திலே அமர்ந்து படிப்பதை வாடிக்கையாக கொள்ளுங்கள். அந்த இடத்திற்கு சென்றாலே படிக்க வேண்டும் என்கிற எண்ணம் உங்களுக்கு தானாக துளிர்த்து விடும் என்று. கவனத்தை நாம் வளர்த்துக் கொள்வதற்கு எதை செய்தாலும் அதை முழுமையாக செய்ய வேண்டும். நாம் சாப்பிடுகிற போது அந்த சாப்பாட்டை ரசித்து ருசித்து சாப்பிட முடியுமே ஆனால் நாம் படிப்பதையும் ரசித்து ருசித்து படிக்க முடியும். எந்த செயலை செய்தாலும் விளையாட்டை செய்கிற போது நாம் அதிலே கரைந்து விடவிடும். சாப்பாட்டை உண்ணுகிற போது அதை முழுமையாக ரசித்து சாப்பிட வேண்டும். நாம் நடக்கிற போது ஒவ்வொரு அடியையும் விழிப்புணர்வோடு எடுத்து வைக்க வேண்டும். யாரெல்லாம் விழிப்புணர்வுடன் இருக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையிலே வெற்றி பெறுகிறவர்களாக இருக்கிறார்கள். நான் ஆசிரியர்களுக்கும் சில வேண்டுகோள்களை விடுக்கலாம் என்று நினைக்கிறேன். மாணவர்களை நீங்கள் உற்சாகப்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். மாடசாமி என்பவர் எனக்குரிய இடம் எங்கே என்கிற ஒரு நூலை எழுதியிருக்கிறார். கல்விக்கூடம் என்பது ஆசிரியர்கள் மட்டுமே பேசுகிற இடமாக இல்லாமல் மாணவர்களும் பேசுகிற இடமாக மாற வேண்டும். எல்லோரும் கலந்து பேசி உரையாடி மாணவர்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவிக்கிற இடமாக மாறினால் அவர்கள் வகுப்புகளை மகிழ்ச்சியாக நுகர்வார்கள். அந்த கல்விக்கூடம் ஒரு ஆனந்தமயமான இடமாக மாறிவிடும். அது ஒரு களிப்புக்கான இடமாக மாறிவிடும். மாணவர்களே சில நேரங்களில் வகுப்புகளை எடுக்க வைப்பது, அவர்களே தங்களுக்குள் குழுவாக பேசி சிந்தித்து பிறகு மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்வது போன்ற பல புதிய உத்திகளை நாம் புகுத்த வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஆசிரியர் ஏதேனும் ஒரு வகையில் புதிய கல்வி முறையை, புதிய கல்வி முறை நான் என்று சொல்வது கற்றுக் கொடுக்கிற முறையை அவர்களுக்கு நாம் அறிமுகப்படுத்த வேண்டும். அவர்களுக்கு அது மகிழ்ச்சி தருவதாக இருக்க வேண்டும். அடுத்ததாக மாணவர்கள் பேசுகிற சூழலை நாம் உருவாக்க வேண்டும். அவர்களும் பங்கெடுக்க வேண்டும். இது நம்முடைய வகுப்பறை அல்ல, அவர்களுடைய வகுப்பறை என்கிற எண்ணத்தை நாம் ஏற்படுத்த வேண்டும். இன்னொன்றையும் நான் சொல்லிக் கொள்கிறேன். அதே மாடசாமி என் சிவப்பு பால்பாயின் பேனா என்கிற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தில் ஆசிரியர்கள் விடைத்தாளை திருத்துகிற போது தவறுகளை எல்லாம் சிவப்பு மையால் அடிக்கோடிட்டு எழுதுவதுதான் வழக்கம். ஆனால் அதற்கு பதிலாக அவர் அந்த சிவப்பு பேனாவை பாராட்டுவதற்காக பயன்படுத்தினார். நன்றாக எழுதினார், நன்று என்று போட்டார். ஆசிரியர் நன்று என்று போடுகிற போது மாணவர்கள் இன்னும் நிறைய நன்று வாங்க வேண்டும் என்று விரும்புவார்கள். ஏனென்றால் ஒரு ஆசிரியரிடமிருந்து நன்று வாங்குவதைத்தான் ஒரு மாணவன் ஒரு பதக்கமாக நினைக்கிறான், கேடயமாக நினைக்கிறான், பரிசாக நினைக்கிறான். அந்த சூழலை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அந்த இன்னொரு கருத்தையும் நான் குறிப்பிட விரும்புகிறேன். உங்கள் மாணவர்களை நீங்கள் நேசியுங்கள். மாணவர்களும் ஆசிரியர்களை நேசிக்க வேண்டும். எப்போது மாணவர்கள் ஆசிரியர்களை நேசிக்கிறார்களோ அப்போது அவர்கள் நடத்துகிற பாடங்களையும் நேசிக்க தொடங்கி விடுகிறார்கள் என்பது முக்கியம். நான் ஒரு சின்ன குறும்படத்தை பார்த்தேன். அதனுடைய பெயரே நோட்டு புத்தகம் என்பதுதான். ஈரானிய குறும்படம். அந்த ஈரானிய குறும்படத்தில் ஒரு மாணவன் அன்று வீட்டு பாடம் எழுதாமல் போய்விடுகிறான். ஆசிரியர் அவனை மிகவும் கண்டிக்கிறார். நீ நாளை வீட்டு பாடம் எழுதாமல் வந்தால் நான் உன்னை வகுப்பிலிருந்து நீக்கி விடுவேன் என்று பயமுறுத்துகிறார். அச்சப்படுகிற அவன் தன்னுடைய நோட்டு புத்தகத்தை பையிலே வைத்துக் கொண்டு வேக வேகமாக வீட்டுக்கு ஓடி வருகிறான். அங்கே திறந்து பார்க்கிற போது அவன் பக்கத்திலே அமர்ந்திருக்கிற மாணவருடைய நோட்டு புத்தகமும் அதோடு வந்துவிட்டது. அவனுக்கு அயர்ச்சி. அந்த மாணவன் நாளைக்கு நம்மால் சிரமப்படுவானே என்று நினைத்து அவை அவனுடைய முகவரியை தேடி இரண்டு மணி நேரம் ஓடி ஓடி பார்க்கிறான். பல இடங்களில் விசாரிக்கிறான். ஆனால் அந்த மாணவருடைய முகவரியை அவனால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அயர்வுடன் வருகிறான். தன்னுடைய நோட்டு புத்தகத்தில் அவன் அந்த வீட்டு பாடத்தை எழுதுகிறான். இப்போது அருகிலே அமர்ந்திருக்கிற மாணவன் என்னால் பாதிக்கப்படக்கூடாதே என்று எண்ணி அவனுடைய நோட்டு புத்தகத்திலும் அந்த வீட்டு பாடத்தை இவனே எழுதி முடிக்கிறான். அடுத்த நாள் கொண்டு போய் அவனிடம் மன்னிப்பு கேட்டு நோட்டு புத்தகத்தை கொடுக்கிறான். ஆசிரியர் எல்லாருடைய நோட்டு புத்தகத்தையும் பார்த்து கொண்டே வருகிறார். பக்கத்து மாணவனுடைய நோட்டு புத்தகத்தை பார்க்கிற போது இவனுடைய இதய துடிப்பு எகிறுகிறது. எங்கே நான் எழுதினேன் என்று கண்டுபிடித்து விடுவாரோ என்று நடுங்குகிறான். ஆனால் ஆசிரியர் நன்றாக இருக்கிறது என்று நன்று போடுகிறார். அப்போதுதான் அவனுக்கு பெருமூச்சு வருகிறது. இந்த சம்பவத்தை நான் குறிப்பிடுவதற்கு ஒரே ஒரு காரணம், ஆசிரியரிடம் நன்று வாங்குவது ஒன்றுதான் ஒரு மாணவருடைய லட்சியமாக இருக்கிறது. கரும்பலகைகளுக்கு அப்பால் என்கிற ஓர் அற்புதமான திரைப்படம். அதில் ஒரு ஆசிரியர் ஒரு வகுப்பிற்கு செல்லுகிறார். அந்த வகுப்பு, அந்த பள்ளி மிகவும் சிதிலமடைந்து இருக்கிறது. பக்கத்திலே தொடர் வண்டி ஓடுகிற போது வகுப்பு ஆடுகிறது. அப்படிப்பட்ட சூழலில் மாணவர்களிடம் பேசுகிறார். மாணவர்கள் சில கேள்விகளை கேட்கிறார். அவர் கொந்தளித்து விட்டு வீடு திரும்புகிறார். பிறகு யோசித்து பார்க்கிறார், அந்த மாணவர்கள் என்ன தவறு செய்வார்கள், இந்த சூழல் நமக்கே பிடிக்கவில்லையே, மாணவர்களுக்கு எப்படி பிடிக்கும்? அதனால் அவர் அடுத்த நாள் போய் மாணவர்களிடம் மன்னிப்பு கேட்கிறார். அவரே நோட்டு புத்தகங்கள் வாங்குகிறார், பேனாக்கள் வாங்குகிறார், மாணவர்களுக்கு கொடுக்கிறார், அவர்களை பயிற்றுவிக்கிறார், அன்பாக நடந்து கொள்கிறார், ஒவ்வொரு மாணவனையும் அரவணைக்கிறார். நாளடைவில் அந்த பள்ளி ஆனந்தமயமான பள்ளியாக மாறுகிறது. அவருக்கு குழந்தை பிறக்கிற போது மாணவர்கள் எல்லாம் வந்து அவரை பார்ப்பதற்காக ஒன்று கூடுகிறார்கள். எங்கள் அம்மாவை பார்க்க வந்தோம் என்று சொல்லுகிறார்கள். அப்படி ஒரு அற்புதமான உறவை அந்த ஆசிரியரால் ஏற்படுத்த முடிகிறது. நம்முடைய அணுகுமுறை எத்தனையோ கவலைகளை, எத்தனையோ இன்னல்களை, எத்தனையோ பதற்றங்களை சுமந்து வருகிற மாணவர்களுக்கு ஒற்றடம் கொடுப்பதாக இருக்க வேண்டும் என்பதை நான் ஆசிரியரிடம் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக இங்கே வந்திருக்கிற பெற்றோருக்கு நான் ஒன்றை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். உங்கள் குழந்தைகள் உன்னதமானவர்கள். நீங்கள் ஒரு வகையிலே தவமிருந்து பெற்றவர்கள்தான் இந்த குழந்தைகள். அவர்கள் தனித்திறமை மிக்கவர்கள். அவருடைய திறமைகள் வெளிப்படுவதற்கான கால அவகாசம் தேவைப்படும். நீங்கள் அல்லியையும் மல்லிகையும் ஒப்பிடாதீர்கள், தேக்கையும் பாக்கையும் ஒப்பிடாதீர்கள், மாங்கனியையும் பலாவையும் ஒப்பிடாதீர்கள். இந்த மாணவர்கள் ஒவ்வொருவரும் தனித்திறமை வாய்ந்தவர்கள் என்பதால் அவர்களுக்கான திறமை வெளிவருவதற்கான சூழலை உருவாக்கி கொடுங்கள். சில நேரங்களில் உங்கள் உங்கள் பிள்ளைகள் ஏதேனும் ஒரு வகையிலே குறைவாக தங்களுடைய மதிப்பெண்களை பெற்றிருந்தால் அதற்காக பதற்றம் அடையாதீர்கள். இந்த உலகத்தில் எல்லோருக்கும் இடம் இருக்கிறது, எல்லோருக்குமான பரப்பு வெளி இருக்கிறது. நம்பிக்கையோடு இருங்கள், நிச்சயம் அவர்கள் வாழ்க்கையிலே மின்னுவார்கள். ஏதேனும் ஒரு வகையில் அவர்கள் நீங்கள் நினைக்கிற அந்த இடத்தை அடைந்து விடுவார்கள். ஆனால் அது இந்த இடம்தான் என்று சொல்லாதீர்கள். ஏனென்றால் அவர்களுடைய சாத்தியக்கூறுகளை அவர்கள்தான் உணர வேண்டும். நாம திணிக்கிற எதுவுமே வெற்றி பெற்றதில்லை என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அவர்களுக்கு உங்கள் அன்பை தாருங்கள், கருணையை தாருங்கள், பாசத்தை தாருங்கள், அக்கறையை தாருங்கள். அவர்களால் நிச்சயம் வாழ்க்கையில் மின்ன முடியும் என்று கூறி இந்த ஆண்டு விழாவிற்கான என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இங்கே உங்களுடைய பள்ளி குழுமத்தின் தலைவர் சொன்னார், இது குறிஞ்சியை போல பனிரெண்டு ஆண்டுகள் பூக்கிற மலர் அல்ல என்று சொன்னார். குறிஞ்சி பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கிற மலர்தான். ஆனால் ஒன்று, அது பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பார்த்தாலும் அது ஏற்படுத்துகிற தாக்கம் பனிரெண்டு ஆண்டுகளாக நீடிக்கிறது என்பதால் நாம் ஏற்படுத்துகிற தாக்கம்தான் முக்கியம், எப்போது மலர்கிறோம் என்பது முக்கியமல்ல என்று கூறி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.